ஒக்க நிமிஷம், இத கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. மரணத்தையே தொடுறது, அதோட குளிர்ச்சியையும் பாரத்தையும் உங்க கைகள்ல உணர்றது. இது வெறும் வார்த்தைகள் இல்ல, இது ஒரு மனுஷனுக்கு நடந்த நிஜம். இப்போ நாம கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி இதுதான். இது ஏதோ ஒரு சாதாரண செயல் கிடையாது. இதுக்கு பின்னால கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பெரிய தியாகம் இருக்கு. அது என்னன்னு தான் நாம பார்க்க போறோம்.
அரிமத்தியா ஊரைச் சேர்ந்த யோசேப்பு. இவர் ஒரு பெரிய பணக்காரர், சமுதாயத்துல ரொம்ப மதிக்கப்படுறவர். அது மட்டும் இல்லாம யூதர்களோட உச்ச நீதிமன்றமான சனகெரிப் சபையில ஒரு உறுப்பினர். அவரோட வாழ்க்கையிலே ரொம்ப முக்கியமான நாளான பஸ்கா பண்டிகை நெருங்கிட்டு இருக்கு. ஆனா விதி அவருக்கு வேறொரு திட்டத்தை வச்சிருந்தது.
யோசிச்சு பாருங்க, அவர் மட்டும் அந்த உடலை தொட்டா அடுத்த 7 நாளைக்கு அவர் தீட்டுப்பட்டவர், அதாவது அசுத்தமானவர்னு ஒதுக்கி வைக்கப்படுவார். அதனால என்ன ஆகும்? ஆலயத்துக்குள்ள போக முடியாது. ரொம்ப முக்கியமா தன்னோட குடும்பத்தோட நண்பர்களோட சேர்ந்து பஸ்கா பண்டிகையை கொண்டாட முடியாது. சுருக்கமா சொல்லணும்னா அவரோட சமூக அந்தஸ்து, மத அடையாளம், ஏன் அவரோட வாழ்க்கையிலே ரொம்ப முக்கியமான ஒரு தருணம் எல்லாமே பறி போயிடும். இதை எல்லாத்தையும் விட மோசமான விஷயம் என்னன்னா, சூரியன் மறைய இன்னும் 3 மணி நேரம் தான் இருந்துச்சு. பஸ்கா பண்டிகை தொடங்க போகுது. ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்ப முக்கியம். அவர் உடனடியா ஒரு முடிவை எடுத்தே ஆகணும்.
அப்போ அவர் என்ன செஞ்சார்? அவர் அந்த மலைக்கு நடந்தார். ஊருக்கு வெளியே காத்துல மரணத்தோட வாட வீசுற அந்த இடத்துக்கு. ஆமா, கொல்கொத்தாவுக்கு தான்.
அங்கே அந்த சிலுவைக்கு கீழே உலகமே தலைகீழா நின்னுட்டு இருந்துருச்சு. அன்புக்கும் வெறுப்புக்கும் நடுவுல இருந்த கோடு ரத்தத்தால வரையப்பட்டிருந்தது. அவர் நேரா பிலாத்து கிட்ட போனாரு. மனசுக்குள்ள பயம் இருந்தாலும் ஒரு உறுதியோட அந்த உடலை கேட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ஏணில ஏறினாரு. ஒவ்வொரு படியும் ஒரு தியாகம் மாதிரி. முதல் ஆணி அவர் பிடுங்குறப்போ அந்த இரும்போட சத்தம் அங்கிருந்த அமைதியை கிழிச்சது. கடைசியா அந்த உடலை தன்னோட கைகள்ல ஏந்தினார்.
பாருங்க, அது ஒரு சுத்தமான செயல் இல்ல, பார்க்கறதுக்கு அழகா இல்ல. ஆனா அதுதான் கீழ்ப்படிதல். ரொம்ப விலை உயர்ந்த, கடினமான, அழுக்கான கீழ்ப்படிதல். உண்மையான அன்பு இப்படித்தான் இருக்கும்.
ஆனா எதுக்காக இவ்ளோ பெரிய தியாகம்? தன்னோட எல்லாத்தையும் இழக்க அவர் ஏன் தயாரானார்? இதுக்கு பின்னாடி ஒரு ஆச்சரியமான காரணம் இருக்கு. யோசேப்பு இத செஞ்சப்போ அவர் மனசுல உயிர்த்தெழுதல் பத்தின எந்த நம்பிக்கையுமே இல்ல.
ஆமா, அவர் ஏதோ அற்புதம் நடக்கும்னு காத்துட்டு இருக்கல. அவர் ஒரு இறந்த உடலுக்கு மரியாதை செஞ்சாரு, அன்பு காட்டினாரு. அதுதான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத தூய்மையான அன்பு.
அப்ப பாருங்க, அந்த ஒரே ஒரு அன்புக்காக அவர் எல்லாத்தையும் கொடுத்தார். தன்னோட தூய்மை, தன்னோட பண்டிகை, தன்னோட பதவி, தன்னோட பாதுகாப்பு, எல்லாத்தையும்.
யோசேப்போட கதை 2000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கலாம். ஆனா அது இன்னைக்கு நம்ம கிட்ட ஒரு கேள்வியை கேக்குது, நம்மளோட விசுவாசத்தை பத்தி. அதாவது ரெண்டு விதமான விசுவாசம் இருக்கு. ஒன்னு சுத்தமான விசுவாசம், இன்னொன்னு அழுக்கான விசுவாசம்.
நம்மள பல பேர் சுத்தமான விசுவாசத்தை தான் விரும்புறோம். பாதுகாப்பா வசதியா இருக்கணும், நம்ம கைகள்ல எந்த அழுக்கும் படக்கூடாது. ஆனா யோசேப்பு நமக்கு வேற ஒரு வழிய காட்டுறார். அதுதான் அழுக்கான விசுவாசம். அதுல தியாகம் இருக்கும், அதுக்கு விலை கொடுக்கணும். ஆனா அதுதான் உண்மையானது.
யோசேப்பு தனக்கு வசதியான நேரம் வரும்னு காத்திருக்கல. அவர் அந்த மலையில ஏறினார், அந்த உடலை தொட்டார். உண்மையான அன்பு, உண்மையான விசுவாசம் இது எப்பவுமே சுலபமான வழியை தேடாது, சரியான வழியை தான் தேடும்.
இப்போ இந்த கதை அந்த கல்லறையில இருந்து நம்ம கிட்ட ஒரு கேள்வியை கேக்குது. இது உங்களுக்கும் எனக்கும் ஒரு சவால்.
இது ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் செஞ்சா பிரச்சனை வரும்னு நினைச்சு நீங்க எந்த விஷயத்தை செய்யாம தள்ளி போட்டுட்டு இருக்கீங்க?
ஒரு சரியான செயலை செய்யறதுக்கு எந்த வசதியான சூழ்நிலைக்காக நீங்க காத்துட்டு இருக்கீங்க?
பாருங்க, மதம் சொல்லுது சுத்தமா இரு அப்படின்னு. ஆனா சீஷத்துவம் என்ன சொல்லுது தெரியுமா? அழுக்காக துணி அப்படின்னு. இப்போ உங்க முன்னாடி ரெண்டு பாதை இருக்கு. நீங்க எதை தேர்ந்தெடுக்க போறீங்க?